அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மத் கமா சல்லைத் அலா இப்ராஹீம வஅலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா அலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதிகமான சகோதரர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், வெள்ளிக்கிழமை நாளில் தனித்து நோன்பு நோக்க முடியுமா? இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஷஅபானுடைய நடுப்பகுதி பிறை 15 வெள்ளிக்கிழமையில் வருவதால் அதிகமாக முஸ்லீம் எமது சகோதர சகோதரிகள் இந்த பராத்து நோன்பை மார்க்கமாக கருதி நோற்று வருவதனால் வெள்ளிக்கிழமையில் தனித்து நோன்பு நோட்கலாமா என்று ஒரு சந்தேகத்தை கேட்கிறார்கள். எனவே இது தொடர்பான மார்க்கத்தினுடைய தீர்ப்பை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் உலமாக்களுடைய ஃபத்வாக்கள் அடிப்படையில் உங்கள் மத்தியிலே முன்வைக்கலாம் நினைக்கிறேன். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை நாளில் லா யசூமன் அஹதுக்கும் யௌமல் ஜும்அதி இல்லா யௌமன் கப்லஹு அவு பஅதஹு, ரவாஹுல் புகாரி. புகாரியில் 1849வது இலக்கத்தில் பதியப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாவின் தூதர் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் வெள்ளிக்கிழமையில் நோன்பு நோட்க வேண்டாம், அதற்கு முன்னே ஒரு நாளோ வியாழனும் வெள்ளியும் அல்லது வெள்ளியும் சனியும், அப்படி நீங்கள் நோன்பு நோட்பதாக இருந்தால் நோற்றுக்கொள்ளுங்கள், வெள்ளிக்கிழமையை மாத்திரம் தனித்து நோக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்லே அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாவின் தூதர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், வெள்ளிக்கிழமையுடைய இரவில் விசேஷமாக குறிப்பான ஒரு எந்த ஒரு வணக்கத்தையும் விசேஷம் மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமையுடைய இரவை குறிப்பாக்க வேண்டாம். அதே மாதிரி மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமையில் தனித்து நீங்கள் நோன்பு நோக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அதே மாதிரி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நாள் அல்லாவின் தூதரிடம் வருகிறார்கள். வெள்ளிக்கிழமை அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அல்லாவின் தூதர் கேட்டார்கள், அசும்தி அம்ஸ், நீங்கள் நேற்று நோன்பு நோற்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா இல்லை என்று சொன்னார்கள். அல்லாவின் தூதர் கேட்டார்கள், துரீதீன அந்த சூமி கதன், நாளைக்கு அப்போ நீங்கள் நோன்பு நோக்கிறதுக்கு நினச்சிக்கிறீங்களான்னு கேட்டார்கள். அதற்கும் இல்லை என்று பதில் சொன்னார்கள். அதற்கு அல்லாவின் தூதர் சொன்னார்கள், ஃபஅஃப்திரி, அப்படி என்றால் நோன்பை முறித்து விடுங்கள், நோன்பை விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 1850வது இலக்கத்தில். அப்படி என்றால் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமையில் மாத்திரம் நோன்பு நோற்பதை விரும்பவில்லை, அதை தடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒருவர் இந்த ஷாபானிலே சுன்னத்தான நோன்புகள் ஒன்றையுமே நோக்காமல் வெள்ளிக்கிழமையில் பிறை 15இல் மாத்திரம் நான் பராத்து நோன்பு நோக்கப் போறேன் என்று ஒருவர் நோற்றால் அது நிராகரிக்கப்படும். ஏனென்றால் பராத்து நோன்பு என்ற ஒரு நோன்பு அல்லாவின் தூதர் காட்டித்தரவில்லை. அப்படி ஒரு நோன்பு குர்ஆனிலும் இல்லை, ஹதீஸிலும் இல்லை. பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட சில ஹதீஸ்களை வைத்து ஷாபானுடைய மாதத்தில் பிறை 15இல் அந்த 15வது நாளுக்கு பராத் என்று பேர் சூட்டி அதிலே பகலில் நோன்பு நோற்று இரவையிலே நின்று வணங்கி தஸ்பீ தொழுகையை தொழுது அன்னதானங்கள் தான தர்மங்கள் செய்து புத்தாடை அணிந்து ரொட்டி சுட்டு வாழைப்பழத்தோடு வீடு வீடாக பங்கிடக்கூடிய ஒரு புதிய ஒரு வழிமுறை எமது முஸ்லீம் சமூகத்திலே இருக்கிறது. எனவே இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை அல்ல. இதுக்கு பராத் ரொட்டி என்று பேர் வைத்திருக்கிறார்கள். சில பள்ளிவாயல்களில் ரொட்டிகள் அடுக்கி வைத்து யாசீன்கள் 3 யாசீன்கள் ஓதி அதிலே உணவு பரிமாறப்படுகிறது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறை அல்ல. இப்படி ஒரு சுன்னாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவும் இல்லை, நபித்தோழர்கள் செய்யவும் இல்லை. பின்வந்த தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், நல்ல அறிஞர்கள் யாருமே இதை சொல்லவில்லை. மாற்றமாக எல்லா இஸ்லாமிய நல்ல அறிஞர்களும் சலஃபுடைய அறிஞர்களும் இந்த வழிமுறையை பித்அத்தானது, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாத வழிமுறை என்று எச்சரித்திருக்கிறார்கள். எனவே ஷாபானுடைய நடுவில் மாத்திரம், நடுப்பகுதியில் மாத்திரம் நோன்பு வைப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தும் இருக்கிறார்கள். அதுக்கு மாற்றமாக வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருப்பதால் அது வெள்ளிக்கிழமை நாளில் தனித்து நோன்பு நோப்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சில சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. அந்த சுன்னத்தான நோன்புகள் வெள்ளிக்கிழமை நாளில் வந்தால், உதாரணமாக அரஃபா தினம் வெள்ளிக்கிழமையில் வந்தால் அரஃபா நோன்பு நோக்கலாம். அதே மாதிரி முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 9, 10 அந்த நோன்பு வெள்ளிக்கிழமையில் வந்தால் வெள்ளிக்கிழமை நோக்கலாம். அதே போல மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோக்கப்படுகின்ற ஐயாமுல் பீத், அந்த ஐயாமுல் பீத் உடைய அந்த நாட்களில் நோக்கப்படுகின்ற அந்த நோன்பு பிறை 13, 14, 15 இந்த நாட்களில் வெள்ளிக்கிழமையில் வந்தால், பிறை 15 வெள்ளிக்கிழமையில் வந்தால் நோக்கலாம். ஏன்னா அது 3 நாள் தொடர்ந்து நோக்குகிறோம். அதற்கு அதே மாதிரி ரமலானுடைய கதாவை ஒருவர் வெள்ளிக்கிழமையிலே அந்த கதாவுடைய நோன்பை நிவர்த்தி செய்தால் அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். அது இல்லாமல் வேற எந்த ஒரு தனித்து வெள்ளிக்கிழமையில் மாத்திரம் நோன்பு நோற்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் மேற் சொன்ன ஹதீஸ்களிலிருந்து நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். எனவே இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோற்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் எமக்கு ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரும் நோற்றிருக்கிறார்கள். ஆனால் பிறை 15இல் மாத்திரம் நோன்பு நோற்றுவிட்டு அதிலே ரசூலுல்லாஹ் காட்டாத வணக்க வழிபாடுகளை செய்து அது பராத்து நோன்பு என்று சொல்லிக்கொண்டு பராத்து ரொட்டியை வீடு வீடாக பிள்ளைகளை அழகிய ஆடை அணிவித்து அது மார்க்கம் போல முலாம் பூசி பிள்ளைகளுக்குடைய உள்ளத்திலும் பித்அத்தை விதைப்பது மார்க்கத்திலே கூடாத ஒரு மார்க்கம் வெறுக்கக்கூடிய ஒரு காரியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நவீன வழிகெட்ட பித்அத்தை செய்து நாங்கள் பாவத்தை அள்ளி கட்டி கொள்ளாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய விதத்தில் அதிகமான சுன்னத்தான நோன்புகளை இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நாங்கள் நோற்று ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னாவை அமுல்படுத்திய நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். எனவே வெள்ளிக்கிழமை நாளில் தனித்து நோன்பு நோற்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஒரு நாள் முந்தியோ ஒரு நாள் பிந்தியோ நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். ஆனால் பராத்து நோன்பு என்ற ஒரு நோன்பு இஸ்லாத்திலே கிடையாது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அவனுடைய அந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்திலே விளங்கி செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.